வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Punjab National Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 120ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 122ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ஆவரேஜாக தான் இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.11ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட், அவங்களுடைய எஸ்டிமேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5 to 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு 4.9% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. Q to கியூன்னு பார்க்கும்போது இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1 to 2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ 3.45ன்னு இருக்கு. இது லெஸ் தென் 3 வரும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனாலும் இவங்களுடைய டேட்டாவை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு குவார்டர்லையும் ஏதோ சிக்னிஃபிகண்ட் லெவல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த குவார்டருக்கு பார்த்தோம்னா 0.33 குறைஞ்சு 3.45%ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்கங்கிறதுல ஒரு நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக நம்ம பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது நமக்கு 4.5% குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி net profit, quarterly net profit 8.7% increase ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 600 கோடி ரூபாய்க்கு, சாரி, 400 கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூ. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. 142% இன்க்ரீஸ் ஆகி போன குவார்டரை காட்டிலும் இப்போ வந்து இந்த குவார்டருக்கு 5125 அப்படிங்கிற லெவலுக்கு இப்போ வந்து நெட் ப்ராஃபிட் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 4.5ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 140% கூட தான்.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டர் காட்டிலும் 0.3 கூட எடுத்திருக்கிறாங்க. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவன் மார்ச் மாசத்துக்கு 16 வச்சுட்டு எகெயின் திருப்பி 14.5 14.8ன்னு எடுத்திருக்கிறான். சரி, இப்போ நமக்கு வந்து இன்னொரு அனாலிசிஸை பார்ப்போம். மார்ச் மாசம் வந்து ஹையா வச்சுட்டு அதுக்கப்புறம் இவனுடைய நார்மல் ஃபேஸுங்கிறது 14 அப்படின்னு வச்சோம்னா கூட இவன் டிசம்பர் குவார்டரான 14.7 பீட் பண்ணி இப்போ 14.8ன்னு எடுத்திருக்கிறான். இதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். அனாலிசிஸ்ல ஒரு பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கறது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.40% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.63% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.15% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 5.5ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 21.2ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 5.7ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 108.6, fair price 190, current price 122. Fair price current பிரைஸோட ratio 0.64ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். தென் சப்சிக்வெண்ட்டா இது வந்து அப்படியே அப்சைட் மூவ்மெண்ட் அவங்க மூவ் ஆனாங்க அப்படின்னு சொன்னாக்க 0.75 அப்படின்னு வரக்கூடிய அந்த ரேஷியோ வந்து நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி 0.75 அப்படின்னு அது தொடுறாங்க அப்படின்னு சொன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது 142ன்னு ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து 0.5க்கு அவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது 95லேருந்து 100 கிட்டக்க வரும். ஸோ இப்போ அவன் 95லேருந்து 142 அப்படிங்கிறது நமக்கு இனிஷியலாக நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ்லேருந்து வரக்கூடிய ரேஞ்ச், நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சாக இருக்கு. இப்போ இவன் நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்ன பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 14.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.7. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 4.2ஓடையும் சரி Q2 ஆன 4.5ஓடையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு. இதுல நார்மலா நம்ம எப்போதுமே இன்ஃபரன்ஸ் பண்ணக்கூடியது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருந்ததுன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அப்படிங்கிறத நம்ம இன்ஃபரன்ஸ் பண்ணுவோம். ஆனா இந்த இடத்துல நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க Q1 Q2ஓட ரிசல்ட் நமக்கு பார்த்தோம்னா 150% க்ரோத் ஆயிருக்கு 4.5. அப்ப இவனுடைய நார்மல் பிஹேவியர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே இவன் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறான். நடுவுல ஜூன் மாசம் மாத்திரம் பார்த்தோம்னா 1.8ன்னு எடுத்திருக்கிறான், பாக்கி எல்லாமே 4ன்னு எடுத்துட்டு இருக்கிறான். இப்ப இதே மாதிரியே 4ங்கிற ரிசல்ட் 4 4.
4 பாயிண்ட் சம்திங் ஏதோ ஒன்று வருது, அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் பீட் பண்ணி போகும். சப்போஸ் 4.5 திருப்பி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, அப்ப இங்க நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட இருக்கும், எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட இருக்கும். அந்த மாதிரியான சூழல்ல இது ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுதான் இவனுடைய நார்மலா இந்த இடத்துல இவனுக்கு ஒரு பேட்டர்னாவே ஃபாலோ ஆகிக்கிட்டு இருக்கு. 4ங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5-6 குவார்டர்ல இந்த ஜூன் மாசம் ஜூன் 2025 தவிர்த்து பாக்கி எல்லாமே 4ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால 4ங்கிறத டிசம்பருக்கு எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து நமக்கு ஸ்ட்ரென்த் ஆகுதா பேட்டர்ன் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் 2024 கிட்டத்தட்ட வந்து ஒரு நமக்கு வந்து 0.1 கூடி இருக்கு. ஆனா பெர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா 2% கம்மியான மாதிரி இருக்கும், பட் 0.1 கூடி இருக்கு. ஏன்னா குரோத் ஆஸ்பெக்ட்ங்கிறது போன வருஷம் எவ்வளவு குரோத் ஆயிருக்கு, இந்த தடவை குரோத் டு குரோத் பார்ப்பாங்க. இப்ப நமக்கு வந்து செப்டம்பர் 2023 பார்ப்போம். செப்டம்பர் 2023 1.7 எடுத்திருந்தவன் டிசம்பர் மாசம் 2.4 சாரி 2.1ன்னு எடுத்திருக்கிறான், 0.4 இதுவும் கூட இருக்கு. செப்டம்பர் 2022 பார்த்தோம்னாக்க அப்பவும் 0.2 கூட தான் இருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதே பேட்டர்ன் இப்பவும் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அட்லீஸ்ட் இவன் 4.5ல இருந்து கொஞ்சமாவது கூட ஒரு 4.6ஓ 4.7ஓ வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற பேட்டர்ன் வர்றதுனால நம்ம இந்த இடத்துல ராவா எஸ்டிமேஷனை காட்டிலும் எஸ்டிமேஷன் வந்து எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்குங்கிறத ஒரு ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தாலும் வெயிட்டேஜ் வந்து இவனுடைய குரோத் ஆஸ்பெக்ட்ல வெயிட்டேஜ் கொடுக்கும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அந்த மாதிரியான சூழல்ல இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதை இவன் இப்ப கடந்துட்டான். இப்ப நம்ம வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 268ல இருந்து 377. ஆனா அவன் இன்னும் 120ல தான் இருக்கிறான். அப்ப 120ல இருக்கிறான்னாக்க இவனுக்கு 95ல இருந்து 150 அப்படிங்கிற ரேஞ்சு, 95ல இருந்து அதாவது 95ல இருந்து 146 டு 150 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் நமக்கு குறிகாட்டுது. அதுல 120ல இருந்து 126ங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுதுன்னா மிட் பாயிண்ட்டை உடைக்கிறானா இல்லாட்டி மிட் பாயிண்ட்ல எதுவும் சைடு வேஸ் கரெக்ஷன் எடுக்கிறானாங்கிறத கேர்ஃபுல்லா பார்க்கணும். அதை உடைச்சு அவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க 133, 127 டு 133, 146 டு 150ங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இன்னும் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம சார்ட்ல என்ன எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா R2 R1 உடைய மிட் பாயிண்ட்ல இருந்து மிட் பாயிண்ட்ல இருந்தும் R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ R1 R2வோட மிட் பாயிண்ட் 101லேருந்து 107. அவன் கரெக்டாக அதை உடைச்சு இவன் மேலே இப்போ போய்கிட்டு இருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டையும் உடைச்சிட்டான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி க்ரோத் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிட்டான். ஸோ இப்போ உடைச்சு அவன் மேலே போயிட்டு இருக்கிறான். மேலே போறவனுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கலாக நிறைய பார்க்க இருந்தால் கூட நம்மளுடைய ஃபார்முலா பேஸில் R2 அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அது 137லேருந்து 144ங்கிறது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. தென் ஆனுவலைஸ்டாக அவங்க போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மிட் பாயிண்ட் ரீஜன் வரைக்கும், அதாவது R2 R3யோட மிட் பாயிண்ட் ரீஜன் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ல நம்ம வந்து இது நம்ம குவார்டர்லி சார்ட் வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து R2 mid point இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வருது. அதே மாதிரி கீழே lower part of the trend line வருது. அங்கே அவன் கரெக்டாக சப்போர்ட் எடுத்து பிரேக் பண்ணி இவன் மேலே போறான் அப்படின்னா இது இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்குமான மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இது R2 கடந்தாங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கான மூவ்மெண்ட் வரைக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அது வரைக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது 150 160 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு இந்த இடத்துல குறி காட்டுது. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான பல வாய்ப்புகள் இருக்கு. இவன் எப்படி பிஹேவ் பண்ண போறான், எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத நம்ம ரியாலிட்டியில பொறுத்து இருந்து செக் பண்ணிக்குவோம். இதை பத்தின டிசிஷன் எடுக்கிறவங்க இத்தனை ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுட்டு சரியான முடிவு எடுத்தோம்னா நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.